வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு சரியும் நாளைக்கு சரியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட வேலையில் தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக ஆறாவது நாளாக அதிரடியான ஏற்றத்தோடு இன்றையும் ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 127 ரூபாய் 10 பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ 1,27,100 ரூபாவாக காணப்படுது. கடந்த 5 நாட்கள் இது என்ன இருக்குன்னா 4100 ரூபாய் கிலோவுக்கு ஏற்றம் அடைந்து காணப்படுற இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 1,28,000லேருந்து 1,25,000 26,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் மீண்டும் ஏற்றத்துக்கு திரும்பிடுச்சு. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுற வேலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,256 அப்படிங்கிற இன்னொரு புதிய வரலாற்று உச்சத்தில் இன்று காலை நிலவரத்திலையும் காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை பார்த்தீங்கன்னா 82,048 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுற விலையில அரை பவுனோட விலை 41,024 காணப்படுது. கடந்த 6 நாட்களில் 2,200 ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்குது. ஏற்றத்தின் மூலமாக 24 தங்கத்தோட விலை மேற்கொண்டு இது 8 கிராம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 82,950லேருந்து 81,000 81,200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு காணப்படுற இல்லை. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதுவரை நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக உச்சங்களை தொட்டுட்டு வருது. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,401 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற விலையில மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 75,208 அப்படிங்கிற இதுவரை இல்லாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுற இல்லை. அரை பவுனோட விலை 39,604 காணப்படுது. கடந்த 6 நாட்களில் 2,056 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை இது மேற்கொண்டு நமக்கு 75,900லேருந்து 73,900 வரை இருக்க வாய்ப்பு.